சரி, okay. So okay okay okay. சரி, இப்போ கேட்குதா பாருங்க. ஸோ இப்போ ஆடியோபிளா இருக்கா? இப்போ கேட்குதா? வாய்ஸ் கேட்குதா? ஓகேவா? இப்போ வாய்ஸ் கேட்குதா? ஓகேவா பாருங்க. ஓகேவா? கேட்குதா? Okay, done done. Okay, சரி, ஓகே, சரி, okay. All of you good morning, all of you good morning. So எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம் சொல்லிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி தெரியும், நம்ம எக்ஸாம் டெய்லி யூடியூப் தமிழ்ல இருந்து உங்க வினோத், சரியா? ஸோ மேக்ஸ் சார்னாலே வினோத் சார் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆல்ஃபா நியூமரிக் பார்ட் 2 வந்து பார்க்க போறோம். பார்ட் 1 பார்த்தோம், சரிங்களா? ஸோ மெனி இன்ட்ரெஸ்டிங்கான சம்ஸ்லாம் நேற்று பார்த்தோம், சரிங்களா? ஆல்ஃபா நியூமரிக்ல. ஸோ இன்னைக்குமே அதே மாதிரி சேம் இன்ட்ரெஸ்டிங்கான சம்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே லைட்டா ஒரு 1 மினிட் டைம் தரேன். ஸோ நீங்க ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க, சரிங்களா? அந்த லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே கொஞ்சம் பயன்படட்டும், அவங்களும் யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லாஜிக்கல் ரீசனாக ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? 10 மார்க் அப்படின்றப்ப லாஜிக்கல் ரீசன் TNPSC தான் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமே தேவைப்படக்கூடியது, சரிங்களா? அந்த ஆல்ஃபா நியூமரிக்ன்றது, சரிங்களா? ஸோ 2 or 3 mark கன்ஃபார்மாக வரும். சரி, ஓகே, அப்படியே ஷேர் பண்ணிட்டீங்களா? ஓகே, வாங்க நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ டைம் இல்லை, ஓகே ஃபைன். ஸோ நம்ம அகாடமியில் offline batch and online batch, அது போக டெஸ்ட் பேட்ச் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க, 8101234234 நம்பர் கால் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க நம்ம கிளாஸ் போவோமா? சரி, ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ எப்படி கொடுத்துருக்காங்க கொஸ்டின்?
கொஸ்டின் போகலாம். போயிட்டோம் வந்தாச்சு, கொஸ்டின் வந்தாச்சு. சரி, ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? POND என்பது 48, அப்ப ஹலோ என்பது 39 என்றும் குறித்தால் பிங்க் என்பது எந்த நம்பரை குறிக்கும் சொல்லி கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க, ஃபுல்லாக கண்டினியூவா பாருங்க, லைவ்ல லைவ் மிஸ் பண்ண வேணாம். அதை பார்ட் 1 வந்து முடிச்சுட்டு, ஆனால் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருந்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு அடுத்து பார்ட் 1 பாத்துருங்க. ஏன் அப்படின்னா பார்ட் 1ஓட கண்டினியூஸும் உங்களுக்கு லைட்டா டச் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். சரியா? ஸோ அப்போ உங்களுக்கு புரியுன்றக்காக, ஏன்னா நேற்று நடத்தணும்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே கண்டினியூஸாக போயிடுவோம். சரியா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸான, சரியா, வெரைட்டிஸான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் எப்படி இருக்கு. ஸோ POND என்பது 48 இருக்கு. ஸோ அப்போ அந்த பக்கம் எனக்கு என்ன இருக்கு? ஹலோ என்பது 39 இருக்கு. அப்போ நேற்று உங்களுக்கு என்ன சொன்னேன் பார்ட் 1ல? ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி கொஸ்டினை பார்த்தோன்னு என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எழுதிருங்க ஏபிசின்னு ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. என்ன எழுதணும்? ஏபிசின்னு எழுதிருங்க. சரியா? ஸோ நம்பர்ஸுமே கேட்டிருக்காங்க. நம்பர்ஸுமே கேட்டிருந்தா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதுக்கு என்ன பண்ணுவோம், 1 2 3 சொல்லி போட்டுருங்க. சரியா? எப்படி போடுங்க? 1 2 3 போடுங்க. அது போறதுக்கு முன்னாடி லைட்டா செக் பண்ணிட்டு போயிருவோம். இங்க பாருங்க, பி இருக்கு, இங்க ஓ இருக்கு, என் இருக்கு, டி இருக்கு. இங்க வந்து 48 கொடுத்துருக்காங்க. சரியா? போட்டுரும். நம்ம நம்பர்ஸ்ன்னு பார்த்தாலே நம்ம என்ன பண்ணுங்க, 1 2 3 போட்டுருங்க. சரிங்களா? ப்ராப்ளமே இல்லை. 4 5 6 7 8 9 10 11 12 13. ஸோ அதே மாதிரி கீழே 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26. சரிங்களா? ஸோ நம்பர் போட்டாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? P1Dனா 48 கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பியோட வேல்யூ என்ன எனக்கு அப்படின்னா 16 இருக்கு. கரெக்டா? பியோட வேல்யூ எனக்கு என்ன இருக்கு? 16 இருக்கு. ஸோ அதே மாதிரி அந்த சைடு பாருங்க, நான் எழுதிக்கிறேன். பிக்கு 16. அதே மாதிரி ஓக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எங்க இருக்கு ஓ? பி கியூ எல் இந்த இருக்கு, ஓ இருக்கு. ஓ வந்து 15. சரியா? ஓ என்னது? 15. சரி, ஓகே. ஸோ அடுத்து என்ன இருக்கு? என் இருக்கு. ஸோ என் எனக்கு என்ன அப்படின்னா 14. என் எனக்கு என்ன? 14. சரியா? ஓகே. ஓகே, அடுத்து டி எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, ஸோ டி வந்து 4 இருக்கு. டி எனக்கு என்ன இருக்கு? 4 இருக்கு. சரியா? சரி, ஓகே. ஸோ இந்த மாதிரி இருக்கு. இதை நம்ம ஆட் பண்ணி பார்ப்போமா? ஆட் பண்ண என்ன வருதுன்னு பார்ப்போம். ஸோ எனக்கு இங்கே 6 5 என்ன வரும்? லெவல் வரும். ஸோ லெவலு 15. ஸோ 15க்கு அப்புறம் வந்து 4. சரிங்களா? ஸோ 19 வருது. ஸோ 19 49 வருதா? 49 வருதா? 8. அதே மாதிரி 8ஓட வேற என்ன பண்றேன் அப்படின்னா, ஸோ இங்கே எனக்கு 10 வரும். 8. ஸோ 49 வருது. அப்போ எனக்கு என்ன அப்படின்னா ஒரு ரீசன், அதாவது எப்படின்னா ஒரு லாஜிக் எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். என்ன அப்படின்னா 49 வருது. எதுக்கு நியரஸ்டா வருது? 48க்கு நியரஸ்டா வருது. என்ன ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் மட்டும் அப்படின்னா 48 இருக்கு, இங்க 49 இருக்கு. அப்ப 49 - 1 கரெக்டா? 49 தெரியுதா? இது உங்களுக்கு தெரியுதா? பி எடுத்திருக்கேன் 16, ஓ எடுத்திருக்கேன் 15, எண்ணுக்கு 14, டிக்கு வந்து 4. சரிங்களா? ஸோ அந்த லெட்டர்ஸ்க்கான நம்பர்ஸ் மட்டும் எழுதியிருக்கேன் ஃபர்ஸ்ட். சரியா? ஸோ எழுதிட்டேன். சரி, ஓகே, எப்படி ஆன்சர் பண்ணிருக்கீங்க? அப்ப இங்க பாருங்க, 49 எனக்கு கூட்டினா என்ன வருது? 49 வருது. ஆட் பண்றேன். ஸோ எனக்கு 48 தான் இருக்கு. 49 - 1, இது ஒரு லாஜிக் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் அப்படி செக் பண்ணி பாருங்க. ஹெச்சுக்கு என்ன வரும் எனக்கு? ஹெச் அப்படின்னு எடுத்தேன்னா எனக்கு 8 வருமா? ஓகே. ஸோ அதே மாதிரி இக்கு எனக்கு என்ன வரும்?
ஸோ இ அப்படின்னா எனக்கு என்னது 5. சரியா? ஈனா 5. ஸோ அடுத்து எல்லுக்கு வந்து 12. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் ஓக்கு. ஸோ ஓக்கு என்ன வரும் அப்படின்னா ஆல்ரெடி தெரியும் 15. சரியா? சரி, ஓகே. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுங்க, என்ன வரும்? ஸோ இங்கே 8 இருக்கு, அடுத்து இங்கே 5 இருக்கு, அப்போ 13 வருமா? ஸோ 13. ஸோ அதே மாதிரி இங்கே 2 இருக்கு, அப்போ 15, 15 + 10 and 25, 25 + 5 வந்து எனக்கு 30. ஸோ 40 வருது. ஸோ அதே தான் சேம் 40 வருது. ஸோ இந்த லாஜிக் பார்த்தோம்ல, ஸோ அந்த 40 - 1. சரியா? அதே தான் இங்கே இருக்கு 39. அப்போ கரெக்டு தான் நம்ம லாஜிக்கு, நம்ம தான் திங்க் பண்ணது கரெக்டு தான். சரிங்களா? ஸோ அசியூம் கரெக்டு. அப்போ பிங்க்குமே அதே தான் இருக்கும். அப்போ பிக்கு என்ன வரும் எனக்கு? ஸோ பி அப்படின்னா எங்க இருக்கு? ஸோ பிக்கு வந்து 16. சரியா? ஸோ 16 16. ஸோ அடுத்து என்ன இருக்கு? ஐ இருக்கு. ஐக்கு வந்து என்ன ஒரு 9 வரும். சரியா? ஸோ அடுத்து என்ன இருக்கு? என் இருக்கு. சரி, ஓகே. ஸோ எண்ணுக்கு பார்க்கும்போது 14, எண்ணுக்கு 14. ஸோ கேக்கு என்ன இருக்கு? ஸோ கே அப்படின்னா 11. சரியா? ஸோ இதை ஆட் பண்ணுங்க, அதுக்குள்ள ஆட் பண்ணுங்க, என்ன வரும்? ஓகே. ஸோ இங்கே வந்து 10, அதே மாதிரி இங்கேயும் 10, அப்போ 20, பேலன்ஸ் 2 இருக்கும். So 2 3 4 5 50, 50 - 1 49. Answer is C. ஓகேவா? ஈஸியா இருக்கா? இவ்வளவுதான் கான்செப்ட் புரியுதா? ஆக்சுவலாக அவங்க ஒன்று மட்டும் சொல்லி கொடுத்துட்டு டேரக்டா அங்கே வந்துருவேன். பட் எனக்கு லைட்டா அந்த இடத்துல செகண்ட் பார்த்துட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா சம் நம்ம இது பண்ணிடுவோம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லாஜிக்கா இருக்கும். அப்படின்றப்ப நம்ம இந்த இடத்துல லாக் ஆயிரும், மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருப்போம். அதனால ரெண்டுமே செக் பண்ணிட்டு போங்க. சரிங்களா? ஓகே, ஓகே தானே? ஸோ ஒன்னுக்கு ஆன்சர் சி. ஓகே, கரெக்டாக சொல்லிருக்கீங்க. Vignesh, Rajkumar, Charumathi, Salu G. Okay, very good. சரி வாங்க அடுத்த போமா. ஓகே தானே? கிளியர் தானே? Okay, fine. So okay, அடுத்து டேப் TAPE என்பது அதாவது 4825 கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் டியூப் என்பது 4675 என்றும், அடுத்து SHART சரிங்களா ஷார்ட் என்பது 93814 என்றும் குறித்தால் இ என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இங்க பார்ப்போம். இந்த இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்ன லெட்டர்ஸ்க்கு கொடுத்துட்டு லெட்டர்ஸ் கொடுத்துட்டு ஆட் பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, புரியுதா? போன சம் மாதிரி இல்ல, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எப்படி இருக்குன்னா இங்க லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே சேம் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, புரியுதா? ஸோ மெத்தட் உங்களுக்கு என்னன்னு புரியுதா? எப்படி இருக்கு? ஸோ உங்க லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, 4 லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே 4 லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி டைப்ல எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த டி இருக்குல்ல, ஸோ டீக்கு அப்படியே பாருங்க, இந்த இடத்துல 4 இருக்கும். அதே மாதிரி ஏக்கு நேரா 8 இருக்கும், பிக்கு நேரா 2 இருக்கும், அடுத்து ஈக்கு நேரா 5 இருக்கு. சரியா? ஸோ இது ஒரு கான்செப்ட். ஸோ அதே மாதிரி பார்த்துருவோம், இங்கே பார்த்துருவோம். டீக்கு நேரா இங்க என்ன இருக்கு? 4 இருக்கு. சரிங்களா? அதே இங்க ஒரு டி இருக்குல்ல, இந்த டீக்கு நேரா 4 இருக்கு. அப்ப நம்ம என்ன அச்சீவ் பண்றோம் அப்படின்னா, டீன்னு எடுத்துக்கிட்டா 4 தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க டைரக்டா பாருங்க. இ என்பது என்னன்னா கேட்டிருக்காங்க. அப்ப இ எங்க இருக்குன்னு பாருங்க. இ வந்து இங்க என்ன இருக்கு? இக்கு 5 இருக்கா? அப்ப அதுலயும் ஈக்கு என்ன இருக்கு? 5 இருக்கு. இங்கேயும் ஈக்கு என்னதான் இருக்கு? இங்க இ கொடுக்கல, அப்ப விட்டுருவோம். அப்ப ஈன்னு கேட்டா எனக்கு என்னதான் இருக்கும்? கண்டிப்பா 5 தான் இருக்கும். அப்ப ஆன்சர் is B. புரியுதா? இந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா. So answer is B. Yes, correct.
Jose, Meideen, Charumathi, okay. அதுக்கு முன்னாடியே பீர்த்திலாம் ஆன்சர் பண்ணிக்கிங்க. ஓகே, ஸோ மகா ஆன்சர் பண்ணிக்கிங்க. ஓகே, ஈஸியா அந்த கொஸ்டின் ஈஸி தானே? அடுத்த கொஸ்டின் போமா? சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போமா? நெக்ஸ்ட். சரி ஓகே. ஸோ இந்த மாதிரி கொடுப்பாங்க, ரேஷியோ மெத்தட் கொடுப்பாங்க. ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம், ratio and proportion part 1 part 2லாம் பார்த்துருக்கோம் தானே. ஸோ அதுல அதே மாதிரி சேம் டைப் தான், பட் இங்க ஆல்பா நியூமரிக்ல அதே ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ இதே எப்படி பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் இங்க TRA ட்ராக்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க, KCARTன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் என்ன இருக்குமா, ஆக்சுவலாக எப்படி பார்த்துருப்போம் நம்ம, அதுல ரேஷியோல A is to B W is to C is to டின்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த மெத்தடு. எனக்கு இதை ஃபாலோ பண்ணி தான் இது இருக்கும், சரிங்களா? சேம் இதை ஃபாலோ பண்ணி தான் இது இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன வரும் கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல என்ன வரும் கேட்டிருக்காங்க. அப்போ டிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கேன்னு கொடுத்துருக்காங்க. ஆருக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? இப்படியே வந்து எனக்கு என்ன போயிட்டே இருக்கு, சரியா? ஸோ அப்போ ரேஷியோ மெத்தடில் பார்க்கும்போது டிக்கு எங்க இருக்கு, இந்த இருக்கு டி. இதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேன்னு கொடுத்துருக்காங்க, சரியா? கேன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 1 2 3 4 5 6 7 8 9, நைன்த் வேர்டா வருது, சரியா? எத்தனை, நைன்த் வேர்டா வருது, சரியா? ஸோ அடுத்து ஆருக்கு என்ன கொடுத்துருக்காங்க, சின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர் எங்க இருக்கு, சி எங்கப்பா இருக்கு, சி இங்க இருக்கு. இப்போ 1 2 3 4 5 6 7 8 9, சரிங்களா? ஸோ இது ஒரு 9. அடுத்து இங்க பார்ப்போம். ஸோ அடுத்து ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏன்னு கொடுத்துருக்காங்க. சரி ஓகே. அதே மாதிரி சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, சரியா? ஓகே. அப்போ இதேமாதிரி ரிவர்ஸ்ல போவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ எனக்கு பார்க்கும்போது ஒரு கான்ட்ரவர்சியாவே இருக்கு, சரியா? 9க்கு மேல போயிடுது, சரியா? இங்க 10 வந்துடுது. அப்ப இந்த ஸ்டெப் ஆக்சுவலா இந்த லாஜிக் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, சரியா? ஸோ ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எப்படி நான் கண்டுபிடிச்சேன், 1 மினிட்ல கண்டுபிடிச்சிடுறேன், சரியா? 1 மினிட்ல நம்ம திருப்பி திருப்பி ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ண வந்துடும். அப்ப இந்த லாஜிக் செட் ஆகுதுன்னா இதை எடுத்துருங்க, இந்த லாஜிக் வேணாம். நெக்ஸ்ட் லாஜிக் பாருங்க. அப்படியே லைட்டா திங்க் பண்ணி பார்த்தோம்னா TA TRACKன்னு இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே இதோட மிரரா இருக்கா, தெரியுதா உங்களுக்கு? மிரரா இருக்கா? அப்படியே இங்க கே இங்க இருக்கு, சி இங்க இருக்கு, ஏ இங்க இருக்கு, ஆர் இங்க இருக்கு, டி இங்க இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதே தான். அப்ப சேம். அப்போ இங்க என்னன்னா மிரர் டைப்னு கண்டுபிடிச்சாச்சு, சரியா? அதே மாதிரிதான் இந்த பக்கம் எனக்கு இருக்க போகுது, அதே தான் இந்த பக்கமும் எனக்கு என்ன இருக்க போகுது, இருக்க போகுது, சரியா? ஸோ இங்க இந்த இடத்துல ஒரு வேல்யூ, இங்க ஒரு வேல்யூ வரும், அதான் என்ன கண்டுபிடிக்க போறோம். அதே மாதிரி சேம் மிரரா எங்க இருக்குன்னு பாருங்க. இங்க டி இருக்கு, இங்க யூ இருக்கு, அப்ப இது கிடையாது. இங்க டபிள்யூ இருக்கு, இங்க ஏ இருக்கு, ஆர் வருது, டி வருது, எஸ் வருது. அப்ப இது மிரரா இருக்கு, சரியா? சரி ஓகே. அப்ப இதான் என்ன இருக்கும், ஆன்சரா இருக்கும். வேற எதுவுமே பாருங்க, செக் பண்ணி பாருங்க, வராது, தெரியுதா? அப்போ இங்கேயும் இங்கேயும் தப்பா வருது. அடுத்து இங்க செக் பண்ணி பாருங்க, வராது, சரியா? இங்க இங்கேயும் மாத்தி இருக்கு. அப்ப மிரர் இமேஜ்னா எனக்கு என்ன வரும், ஆப்ஷன் பி தான் வரும், புரியுதா? ஓகேவா? ஸோ ஆன்சர் is B, ஓகேவா? So Maha, Jose, Preethi, okay okay, Charu sir video clarity not clear. ஆக்சுவலாக பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அவங்களுக்கு தெரியுது அப்படி இருக்கு, சரியா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல சரி பண்ணிடலாம், ஓகேவா? சரி okay. So okay, next question பார்ப்போமா? ஓகே, அடுத்து சரி ஓகே, அடுத்து பி அண்ட் ஜி. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ உங்களுக்கு ரைட் பண்ணிடுறேன் இதை. என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஜி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பி அண்ட் ஜி. இந்த இடத்துல இஸ்ட் கொடுத்துட்டு we and M கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதே மாதிரி டபுள் இஸ்ட் கொடுத்து A and B, A B கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் இஸ்ட் கொடுத்து இங்கே என்ன வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதான கொஸ்டின். சரியா? ஸோ இப்போ பார்ப்போம். எனக்கு இதை பேஸ் பண்ணி தான் இந்த டேம் இருக்கும். அப்போ இதை பேஸ் பண்ணி எனக்கு இந்த டேம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? இதான கொஸ்டின். இதை பேஸ் பண்ணா எனக்கு இந்த இடத்துல என்ன வேல்யூ வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ உங்க பி இருக்கு, இங்க வி இருக்கு, இங்க ஜி இருக்கு, அங்க எம் இருக்கு. சரியா? சரி ஓகே. ஸோ நம்ம இந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, பி எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ பி இங்க இருக்கா? ஸோ பில இருந்து எனக்கு என்ன பண்ணுது, வி வந்து போடுறாங்க. வி. அப்ப வினா எனக்கு 1 2 3 4 5 6. சரிங்களா? ஸோ அப்ப சிக்ஸ்த்து, அதாவது ஆறாவது லெட்டர் என்ன இருக்கு? வி இருக்கு. ஆறாவது லெட்டர் என்ன இருக்கு? சிக்ஸ்த் லெட்டரா என்ன இருக்கு? வி இருக்கு. சரி ஓகே. அப்ப ஜில இருந்து எம் போவோம். ஜில இருந்து எம் போவோமா? ஸோ ஜி இங்க இருக்கு, எம் எங்க இருக்கு? இந்த இருக்கு. அப்ப 1 2 3 4 5 6. சரிங்களா? இதுவுமே பார்க்கும்போது கரெக்டா சிக்ஸ்த் வேர்டா இருக்கு. எத்தனை? சிக்ஸ்த் லெட்டரா இருக்கு. சாரி, சிக்ஸ்த் லெட்டரா இருக்கு. ஓகேவா? ஸோ அப்ப எனக்கு இது எப்படிதான் இருக்கணும்? அதே சேம் மெத்தடா தானே இருக்கணும். ஏன்னா இங்கே சிக்ஸ்த் லெட்டரா இருக்கு. ஸோ ஜியுமே சிக்ஸ்த் லெட்டரா இருக்கு அப்படின்னா ஏவோட சிக்ஸ்த் லெட்டர் எனக்கு என்ன வரும்? ஸோ ஏல இருந்து பாருங்க, 1 2 3 4 5 6, ஜி வருதா? சரி ஓகே. அப்ப ஏக்கு எனக்கு என்ன வருது? ஜி வருது. அவ்வளவுதான், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, வேற ஆப்ஷன் இல்ல. சரியா? ஸோ அப்ப ஆல்ரெடி ஏக்கு ஜி அப்படின்னா பிக்கு என்னவா தான் இருக்கணும்? ஹெச்சா தான் இருக்கணும் அடுத்த லெட்டர். சரியா? ஸோ அப்ப ஆன்சர் is B. ஓகேவா? ஸோ ஃபோர்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் is okay. கரெக்டா சாலுஜி, ஓகே ரம்யா, ஓகே ஃபைன், எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே ஃபைன். சரி ஓகே, அடுத்து போமா? ஓகே, எல்லாரும் கரெக்டாக சொல்றீங்க, புரியுதானே sir? I am first time வாட்சிங் வீடியோ, ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்குறீங்க, thanks sir. Thanks Moideen, thank you. ஒரு புரியுதானே? புரியுதுன்னா ஓகே, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஓகே, ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே நல்லா புரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போவோமா? ஸோ அடுத்த சம் போவோம். ஸோ எல்லா எக்ஸாமுக்குமே தேவைப்படும். சரிங்களா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்னாலும் சரி, ஸோ எல்லாத்துக்குமே தேவைப்படும். சரி ஓகே, அடுத்து ஓகே, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ட்ராக்கிள். சரிங்களா? ஸோ அந்த பக்கம் வந்து டிசிசி எம்எல்ஜின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சம் வேர்ட்ஸ் கொடுத்துட்டே போறாங்க. சரியா? இப்போ நம்ம எப்படி இதை பிரிக்கணும் அப்படின்னா, கொஸ்டினை பார்த்தா ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சரியா? ஸோ தெரியுதா உங்களுக்கு? ஆன்சர் பண்றீங்க. ஸோ ஓகே, இது ஒரு சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இது இருக்கும், கரெக்டா? அதே மாதிரி இதை பேஸ் பண்ண என்ன இருக்கும்? இது இருக்கும். அதே மாதிரி இதை பேஸ் பண்ணா இங்க என்ன வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன வரும்னு சொல்லி கேட்கறாங்க. சரியா? சரி ஓகே. ஸோ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், கன்வே பண்ணிடுறேன், லெட்டர்லாம் கன்வே பண்ணி தான் போறேன். சரிங்களா? சப்போஸ் சார் பிரைட்னஸா இருக்கு சார் தெரியலனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு கன்வே பண்ணும்போது நீங்க என்ன பண்ணுங்க, கவனிச்சுக்கோங்க. சரியா? சரி ஓகே, இங்க என்ன இருக்கு? டி இருக்கு ஃபர்ஸ்ட். சரிங்களா? இங்க ஏ இருக்கு. ஸோ அடுத்து சி, அடுத்து கே, அடுத்து எல், இங்க இ இருக்கு. சரியா? ஸோ இந்த பக்கம் எனக்கு என்ன இருக்கு? அதே சேம் டி இங்க இருக்கா? சேம் டி இருக்கா? சரி ஓகே. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் பார்ப்போம்.
ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஏக்கு பதிலாக சின்னு கொடுத்துருக்காங்க. ஏக்கு பதிலாக சின்னு கொடுத்துருக்காங்க. சிக்கு அதே சேம் சி இருக்கு. சிக்கு அதே சேம் சி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கேக்கு எம் இருக்கு, எல்லுக்கு அதே எல் இருக்கு. ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, டிக்கு சேம் டி இருக்கு, அதே மாதிரி சிக்குமே சேம் சி இருக்கு, அதே மாதிரி எல்லுக்கு வந்து சேம் எல் இருக்கு. எனக்கு என்ன சேஞ்ச் ஆகுது அப்படின்னா, ஏ இருக்கு பாத்தீங்களா? ஸோ ஏக்கு மட்டும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு லெட்டர் தள்ளுறாங்க, மூவ் பண்ணி, சரிங்களா? +1 +1 மூவ் பண்ணி சி வருது. அப்ப ஏக்கு வந்து +1 மூவ் ஆகுது, சரியா? எங்க இந்த சி, சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இது வரும். இங்க நீங்க செகண்ட் லெட்டர் பாத்தீங்கன்னா செகண்ட் லெட்டர் பாருங்க, சரிங்களா? தேர்ட் லெட்டர்னா எனக்கு தேர்ட் லெட்டர் சி தான் இருக்கு. ஃபோர்த் லெட்டர் பாருங்க, ஃபோர்த் லெட்டர்ல வந்து கே இருக்கு. அப்ப கேக்கு அப்புறம் எனக்கு என்ன இருக்கு? ஒன் லெட்டர் தள்ளி இருக்கணுமா? கரெக்டா? +1 தானே வரணும், இருக்கா? கரெக்டா இருக்கா? அடுத்து எல்லு, எல்லுக்கு எல்லு தான் இருக்கு. அடுத்து லாஸ்ட் லெட்டர் பாருங்க, ஈக்கு என்ன இருக்கு? ஜி இருக்கு. அப்போ இ இருக்கா? ஸோ ஈக்கு +1. புரியுதா? அப்போ கான்செப்ட் என்ன புரிஞ்சிச்சா? ஸோ நம்ம லாஜிக்கை மட்டும் கண்டுபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஆல்ஃபா நியூமரிக்னாலும் சரி, லாஜிக்கல் ரீசனிங்ல 10 மார்க் வந்து அசால்ட் அடிச்சுட்டு போயிடலாம். லாஜிக் தான், நம்ம லாஜிக் மட்டும் கெஸ் பண்ணிட்டா நம்ம ஜாம்பவான் ஆயிடலாம் அதுல, சரியா? ஓகே, சரி. அடுத்து அப்ப இதுக்குமே எனக்கு என்னதான் இருக்கணும்? லைட்டா செக் பண்ணிட்டு போயிடுவோமா? ஜேக்கு ஜே இருக்கு, ஏக்கு சி இருக்கு. இந்த ஏ இருக்குல்ல, இந்த ஏக்கு எனக்கு என்ன இருக்கு? சி இருக்கு. அப்போ ஒன் லெட்டர் தள்ளி தான் இருக்கு. அப்ப சிக்கு சி இருக்கு, கேக்கு எம் இருக்கு. ஸோ சேம் தான், சேம் அப்படியே வருது. அப்ப இதுக்குமே அப்படிதான் இருக்கணும். எண்ணுக்கு எனக்கு என்ன இருக்கணும்? எண்ணு வரணும். சரி, எண்ணுக்கு எனக்கு எண் இருக்கு, இதை எடுத்துக்கிறேன். ஸோ இதை எடுத்துக்கிறேன். எனக்கு இது ரெண்டுமே வராது. புரியுதா உங்களுக்கு? எண்ணுக்கு எண்ணு வரும். அதே மாதிரி ஈக்கு என்ன இருக்கணும்? ஒன் லெட்டர், சரிங்களா, மூவ் பண்ணிருக்கணும். ஸோ ஈக்கு ஒன் லெட்டர் மூவ் பண்ணா ஜி வரும். எங்க இருக்கு? இந்த இருக்கா? ஜி இருக்கா? அப்ப எனக்கு ஜி தானே வரணும். இங்க எஃப் இருக்குல்ல, அப்ப எனக்கு சி வராது. ஸோ ஆப்ஷன் is என்னதான் இருக்கணும்? அவ்வளவுதான், டியா தான் இருக்கணும். புரியுதா? ஈஸியா? Okay, option is D correct. Susin, Chitra, Rajkumar, yes correct. So answer is D, சரிங்களா? என்னதான் இருக்கணும்? டியா தான் இருக்கணும், சரியா? கரெக்டா, அவ்வளவுதான், அடிச்சாச்சு நம்ம. ஸோ ஓகே, எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம போவோம், சிக்ஸ்த் சம் போவோம், சரியா? Okay, good. C K K Z, அதே மாதிரி பெஸ்ட்டு XAOP, அதே மாதிரி கூல், சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக என்ன கேட்டிருக்காங்க, சரியா? ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கனாலே இது வரைக்கும் 5 சம் பார்த்துருக்கோம். 5 சம்மே 5 டைப்ல தான் பார்த்துட்டே வரோம், சரிங்களா? இது ஒரு டைப்பா இருக்கு, சரியா? இது ஒரு டைப்பு எப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இங்கே எப்படி இருக்கு? குட்டுன்னு இருக்கா? ஸோ குட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஜி இருக்கு, இங்க சி இருக்கு, சரிங்களா? அப்படி பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டபுள் ஈஸ்ட் கொடுத்தாலே பிரிச்சிருங்க, சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் இது இருக்கும், இதை பேஸ் பண்ணி தான் இது இருக்கும். அப்ப இதே மாதிரி தான் எனக்கு கண்டிப்பா என்ன இருக்கணும்? இது இருக்கணும். கரெக்டா? கரெக்டா? இது ஒரு ஓகே தான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டெப், சரியா? ஜிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஜி எங்க இருக்கு? இந்த இருக்கு. ஸோ ஜிக்கு என்ன இருக்கு?
சி இருக்கு. அப்ப ஜினா எனக்கு எந்த பக்கம்? ஸோ எனக்கு 4 லெட்டர்ஸ் தாண்டி வருது. சரிங்களா? ஸோ -4 என்ன பண்ணணும்? -4. சரிங்களா? ரிவர்ஸ் வந்தா -4 போட்டுக்கோங்க. அடுத்து ஓக்கு என்ன இருக்கு? கே இருக்கு. அப்ப ஓ இந்தா இருக்கு, கே இந்தா இருக்கு. அப்ப என்ன வருது? ஸோ -4 லெட்டர், -4 லெட்டர். சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து ஸோ இந்த பக்கம் பாருங்க. அதே மாதிரி எனக்கு என்ன இருக்கு? இங்க எக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ எக்ஸ் இங்க வந்து பி இருக்கு. அப்ப எக்ஸ் இங்க இருக்கா? ஸோ பி இங்க இருக்கா? அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க. ஸோ இந்த பக்கம் தான் எனக்கு போகும். அப்படியே ஏ பின்னு வரும். சரிங்களா? அப்ப எக்ஸ் ஒய் இஜெட் ஏ பி. சரிங்களா? இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ -4 தான். ரிவர்ஸ் வந்தா மட்டும் தான் உனக்கு இப்படி வரும். சரிங்களா? ஸோ -4. ஸோ அப்போ எல்லாமே எனக்கு கான்செப்ட் என்னதான் இருக்கு? -4 -4னா வந்துட்டே இருக்கு ரிப்பீட்டடா. அப்போ அதுவுமே எனக்கு என்னதான் இருக்கணும்? -4 தான் இருக்கும். சரிங்களா? கன்ஃபார்மா. அப்போ சி எடுத்துக்குவோம். சி வந்து -4 பண்ணா எனக்கு என்ன வரும்? சி இந்தா இருக்கா? ஸோ -4 பண்ணா ரிவர்ஸ்லேயே வந்துட்டே இருக்கும். அப்போ பி ஏ, ஏக்கு அப்புறம் இஜெட்டு, ஸோ இஜெட்டுக்கு அப்புறம் எனக்கு என்ன வரும்? ஒய் வரும். அப்போ ஒய் இருக்கா? ஸோ ஆப்ஷன் எங்க இருக்கு? எங்க இருக்கு? 3 ஆப்ஷனுமே ஒய் இருக்கு. எப்படி 3 ஆப்ஷனும் ஒய் இருக்கு. ஸோ அடுத்து எனக்கு என்ன வரணும்? எனக்கு இதை எடுத்துருவேன், இது இல்லை. ஸோ அப்போ எனக்கு ஏ சி டி இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் ஓக்கு என்ன வரணும்? ஸோ ஓ எங்க இருக்கு? இந்தா இருக்கா? ஸோ ஓக்கு அப்படியே 3 ஆப்ஷன் 3 லெட்டர் தள்ளி போனா அப்படின்னா கே வருது எனக்கு. சரியா? ஸோ அப்போ கே வேற எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த 2 ஆப்ஷன் இருக்கு. அப்போ எனக்கு இது வராது. சரியா? இது வராது. எனக்கு 2 ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று சியா இருக்கும், இல்லைன்னா டியா இருக்கும். சரியா? ஸோ ஆன்சர் is பண்ணிட்டீங்களா? சரி வாங்க பார்ப்போம். அடுத்து K Y K K. Last எனக்கு எல்லுக்கு என்ன இருக்கு? எங்க இருக்கு? ஓகே எல்லு. ஸோ இதுல இருந்து 3 லெட்டர்ஸ் வந்து மூவ் பண்ணி போனோம் அப்படின்னா எனக்கு எல்லு, அப்போ K J I, K J I. சரியா? ஸோ எல் இருக்கு. ஸோ எல்லு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 2 3 4 ஹெச் வருது. ஹெச் கரெக்டா? ரைட். அப்ப ஆன்சர் is D. புரியுதா? Okay. So answer is D. சரிங்களா? அப்படியே கரெக்டா நம்ம அடிச்சு போகலாம். ஏன்னா மற்ற எல்லாம் வரான்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டோம் நம்ம. சரியா? Okay fine. ஓகேவா? ஸோ ஆன்சர் பண்ணிருக்கீங்க டி டி. நிறைய பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்களே, பரவாயில்லையே. சரி ஓகே. சரி வாங்க நெக்ஸ்ட் போமா. ஸோ அடுத்த கொஸ்டின் ஈஸியா இருக்கா? ஸோ அடுத்து பார்ப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின். எப்படின்னா லெட்டர்ஸும் கொடுத்துட்றாங்க, பிளஸ் நம்பருமே கொடுத்துறாங்க, ரெண்டுமே மிங்கிள் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டினுமே என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். இப்படி கொடுத்தாலும் என்ன பண்ணலாம், இதுவுமே சால்வ் பண்ணுவோம் நம்ம. எல்லாமே என்ன பண்ணலாம், சால்வ் பண்ணலாம். எப்படி கொடுத்தாலும் நீங்க எப்படி கொடுத்தாலும் சால்வ் பண்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், மைண்ட் செட் பண்ணி விட்டுருவோம். சரியா? ஓகே. இங்க 14D G9. சரி 14 இல்லை, இது ஐ தான் அப்படி இருக்கு. சரிங்களா? I4D, அதே மாதிரி G G9 G9F. So double is to. அடுத்து எல்லு எல்லு தானே? Okay, L 16S. So இந்த பக்கம் ஈஸ்ட் கொடுத்துட்டு எனக்கு ஜே கொடுத்துருக்காங்க, J25U. So அதே மாதிரி இந்த W64. நீங்க கரெக்டா ஏதோ கெஸ் பண்ணிருக்கீங்க. கரெக்டா ஏதோ ஒன்று கெஸ் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன கெஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா எஸ், இங்க வந்து 4 இருக்கா? ஸோ 4 அப்படின்னா 2 ஸ்கொயர்டு கெஸ் பண்ணிருக்கீங்களா? ஸோ அதே மாதிரி இங்க வந்து பார்த்தோம்னா எனக்கு என்ன இருக்கு? 3 ஸ்கொயர்டு கரெக்டா? 3 ஸ்கொயர் 9 தானே. அப்போ எனக்கு இங்க பாருங்க, இங்க 4 இருக்கா? அங்க 4 ஸ்கொயர்டு. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் இங்க 5 ஸ்கொயர்டு. சரியா? நடுவுல சென்டர்ல மட்டும் பார்த்துட்டே வாங்க, நம்பரை மட்டும் பாருங்க, லெட்டர்ஸ் இப்போ பார்க்க வேணாம். ஃபர்ஸ்ட் நம்பர் பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், அடுத்து லெட்டர்ஸ் போயிடுவோம். புரியுதா? சரி, ஓகே. அடுத்து இங்க பார்ப்போம். இங்க எனக்கு என்ன இருக்கு? 8 ஸ்கொயர் வருமா? 8 ஸ்கொயர் தானே, 8 8? ஸோ 8 8 8 64. சரிங்களா? 8 8 64. அப்போ நெக்ஸ்ட் எனக்கு என்ன தான் இருக்கணும்? 4ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சாரி, 2 ஸ்கொயர்ல இருந்து பிளஸ் 1 பண்ணா 3 ஸ்கொயர்டு, 4 ஸ்கொயர்ல இருந்து பிளஸ் 1 பண்ணா 5 ஸ்கொயர்டு, 8 ஸ்கொயர்ல இருந்து பிளஸ் 1 பண்ணா 9 ஸ்கொயர்டு. அப்ப 9 ஸ்கொயர் is equal to 81. அப்ப 81 எங்க இருக்கு பாருங்க ஆப்ஷன்ல. இந்த இருக்கு, ஏ இருக்கு, பி இருக்கு. அப்ப எனக்கு இது வராது, எது சிடி வராது. எனக்கு இதான் ஆன்சரா இருக்கணும் கண்டிப்பா. சரியா? நெக்ஸ்ட் பார்ப்போம். இங்க என்ன இருக்கு? ஐ இருக்கு, இங்க ஜி இருக்கு. இப்போ ஐ எங்க இருக்கு? ஸோ இங்க இருக்கா? ஒன் லெட்டர் என்ன பண்ணிருக்காங்க? -1 பண்ணிருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் அப்படியே செக் பண்ணிடுவோம். ரெண்டாவது எடுத்து பாருங்க, இங்க எல் இருக்கு, இங்க ஜே இருக்கு. அப்போ இங்க எல் இருக்கா, இங்க ஜே இருக்கா? அப்ப -1. அப்ப கான்செப்ட் வைஸ் நம்ம என்ன புரிஞ்சுக்கோ, லாஜிக்கா வந்து பார்க்கும்போது -1 தான் பண்ணிட்டே போறாங்க. அப்ப டபிள்யூல இருந்து -1 பண்ணா எனக்கு என்ன வரும்? ஸோ டபிள்யூ எங்க இருக்கு? இந்த இருக்கா? ஸோ -1 பண்ணா என்ன வரும்? யூ வரணும். ஸோ you எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த இருக்கா? ஸோ ஆப்ஷன் is B. ஓகேவா? U81T, U81T கரெக்டா? ஓகே. ஸோ அடுத்து போமா? Okay, correct. So answer is B. Maha, Jose, Charumathi. Okay. So ஈஸியா இருக்கா? இவ்வளவுதான்ப்பா, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்படி கொடுத்தாலும் நம்ம சால்வ் பண்ணிடலாம். சரியா? நம்பர் கொடுத்தாலும் பயப்பட தேவையில்லை, ஈஸி தான். ஸோ அடுத்து, ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வந்து கொஞ்சம் புரியலனாலும் நீங்க நெக்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா லைவ் முடிஞ்சோன்னே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் போய் அதை எடுத்து பாருங்க. சரிங்களா? ஸோ பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். சரியா? பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். சரியா? ஓகே. ஸோ அதே மாதிரி இது பார்த்துருவோம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? P16 is to R18 double is to R18 double is to. அப்போ எப்படி பிரிப்போம்? ஸோ எடுத்தோன்னே இப்படி எடுத்துருங்க. ஸோ I 9 I 9 K level. So அதே மாதிரி T20. So இந்த இடத்துல எனக்கு என்ன வரும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி இது, இதை பேஸ் பண்ணி இது, இதை பேஸ் பண்ணால் என்ன வரும், என்ன வரும்? சரியா? ஸோ ஓகே, இது எப்படி சார் பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரியா? ஓகே. ஸோ இங்கே 16 இருக்கு, இங்கே 18 இருக்கு. அப்போ இது நீங்க கமெண்ட் பண்றீங்களா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு? ஏன்னா ஈஸி, எனக்கு தெரிஞ்சு ஈஸி தான் அது. ரைட்? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க என்ன வரும்னு. ஸோ கொஸ்டின் நம்பர் போட்டுக்கோங்க. எட்டாவது கொஸ்டினுக்கு எயித்து கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன கமெண்ட் பண்ணுங்க. நான் அப்படியே சால்வ் பண்ணிட்டே இருக்கேன், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. சரி, நீங்களுமே ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ஈஸி தான். சரி, ஓகே. ஸோ இங்க பார்ப்போம், சொல்லிடவா? சரி, ஓகே, நானே சொல்றேன். அதில் லைட் பியா. ஸோ எத்தனை கொஸ்டின் ஆன்சர் பண்றீங்க? எயித்து கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும்? சரி, லைட்டா ஆன்சர் உள்ள லைட்டா போய் டச் பண்ணி விட்டுறேன், அப்படியே நீங்க கெஸ் பண்ணிக்கோங்க. +2ன்னு வருது, இங்க 9 இருக்கா? ஸோ உங்க 9 +2ன்னு வருது. அதே மாதிரி இங்க என்னதான் வரணும்? இங்கேயே +2வா தான் இருக்கணும் கண்டிப்பா. சரியா? அப்ப எனக்கு 22 வரணும். அப்ப 22னா எனக்கு எந்தெந்த ஆப்ஷன் 22 இருக்கு? மூணு ஆப்ஷன் இருக்கு, ஏ பி டில இருக்கு. அப்ப எனக்கு இது வராது, சி வராது. அப்ப சி வந்து நான் கழட்டி விட்டாச்சு, சியை கழட்டி விட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா டி பாக்குறேன். அதாவது இங்க பி இருக்கு, இங்க ஆர் இருக்கு. அப்ப பிக்கு அப்புறம் எனக்கு என்ன அது +1 போகுது. கண்டுபிடிச்சிட்டீங்களா ஆன்சர் என்னது? ஸோ எயித்து கொஸ்டினுக்கு நாசா ஏ சொல்லியிருக்கீங்களா? ஓகே, மது ஏ சொல்லியிருக்கீங்களா? ஓகே ரைட்டு. சரி, ஆன்சர் பார்த்துருவோம் என்னன்னு. ஸோ ஆன்சர் பார்த்துருவோம். ஏ சொல்லியிருக்கீங்க ரெண்டு பேரு, சாலுஜி பி சொல்லியிருக்கீங்க. சரி வாங்க ஆன்சர் பார்த்துருவோம் என்னன்னு. சரியா? ஓகே, சி கழட்டி விட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னா பிக்கு ஆர் வருது, டிக்கு கே வருது, டியா சாரி ஐக்கு என்ன வருது, கே வருது. அப்போ +1 இருக்கு. ஸோ இந்த கான்செப்ட் நான் பிடிச்சிட்டேன். அப்போ டிக்கு என்ன பண்றேன், 1 + ஆட் பண்றேன். அப்போ ஆட் பண்ண எனக்கு என்ன வரணும், வி தான் வரணும். அப்போ ஆன்சர் is என்னது, V 22. So answer is A தான் கரெக்டு. புரியுதா? ஓகே ஓகே, கரெக்டாக இருக்கா? ஓகே ரம்யா ஷாப், ஓகே பிரீத்தி, சரி ஓகே எல்லாருமே ஏன்னு சொன்னவங்களாம் வந்து சூப்பர்ப்பா, ஏன்னு சொன்னோம்னா சூப்பர். ஸோ அடுத்து போவோம். எல்லாருமே ஏன் சொல்லிட்டீங்க, எல்லாருமே ஏன் சொல்லிட்டீங்க தானே? சரி ஓகே, அடுத்து இந்த கொஸ்டின் சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம பேப்பர் பேனா எதுவுமே தொடவே கூடாது. எதுவுமே தொடாம அப்படியே பார்த்தோன்னே சொல்ற மாதிரி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ புக்குனா ஆத்தர் எப்படி? ஸோ புக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன வருது? ஸோ ஆத்தர்னு வருது. அப்ப மூவினா டேரக்டர், மூவினா டேரக்டர் சரியா? அப்போ போயம் யார் வரும்? போயம்க்கு யார் வரும்? So answer is A A A. இதில் ரொம்ப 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 ஈஸி சரிங்களா? ஆனால் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுறீங்க எல்லாரும். சரி சூப்பர். ஸோ அப்போ ஆன்சர் என்னது? பொயட் தான் சரியா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஸோ லட்டு மாதிரி டக்குன்னு மார்க்கை லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடலாம் சரியா? ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல ஒரு எக்ஸாம் கேட்ட கொஸ்டின் தான் அது சரியா? ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் மஞ்சள் என்பது நீலம் என்றும், ஸோ பேங்கிங்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, பேங்கிங் எஸ்எஸ்சி ஆர்ஆர்பிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ TNPSC இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க போறாங்க சரியா? ஏன்னா லாஜிக் ரீசனிங் 10 மார்க் வச்சனால இதை எதிர்பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் மஞ்சள் என்பது, ஸோ 10th கொஸ்டினுக்கு அப்படியே நீங்களே அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, 10th question answer என்ன வரும்னு சொல்லிட்டு சரியா? ஸோ லைவ்ல தானே இருக்கீங்க எல்லாருமே, ஸோ அப்படியே லைட்டாக கமெண்ட் பண்ணிடுங்க 10th கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும்னு. ஒரு யார் கரெக்டாக ஆன்சர் பண்றாங்க பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் மஞ்சள் என்பது நீலம் என்றும், நீலம் என்பது சிவப்பு என்றும், சிவப்பு என்பது பச்சை என்றும், பச்சை என்பது வெள்ளை என்றும் குறிக்கப்பட்டால் ரத்தத்தின் நிறம் என்ன கேட்டிருக்காங்க சரிங்களா? ஸோ பிளட்டோடைய கலர் என்ன கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் is Pia? 10th பியா வரும். 10th B கரெக்டா? ஓகே, ஸோ 10th answer என்ன சொல்லவா? ஸோ 10th question answer வந்து பார்த்தீங்கன்னா எஸ், ஆன்சர் is B தான்ப்பா வரும். ஸோ எப்படி சார் பி அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, சிவப்பு என்பது பச்சைன்னு கொடுத்துருக்காங்களா நடுவில் சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வேற சிவப்பு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே கொடுக்கல. நீலம் என்பது சிவப்பாகுது, சிவப்பு என்பது பச்சை ஆகுது, பச்சை என்பது வெள்ளை ஆகுது. அப்படின்னா சிவப்பு என்பது பச்சை தானே கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் is இங்க என்ன கேட்டிருக்காங்க, ரத்தம் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரத்தத்தோட பிளட்டோட கலர் என்ன? ரெட்டு. அப்ப ரெட்டு எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சிவப்பு பச்சையும் கொடுத்துருக்காங்க. அப்ப சிவப்பு நிறம் பச்சை தான். அப்ப ஆன்சர் is B தான். நம்ம டக்குன்னு கொண்டு போய் டில போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது? மார்க் பண்ணக்கூடாது. ஆன்சர் வந்து பி தான் குறிக்கணும். சரிங்களா? ஸோ ரத்தத்தின் நிறம்னா பச்சை. புரியுதா? ஓகே. ஸோ இதுவுமே நம்ம லைட்டா நம்ம ஒரு லாஜிக்கல் ரீசனிங்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நம்ம எப்படி பிரெயின் யூஸ் பண்றோம் அதை பொறுத்தா இருக்கு. ஓகேவா? Okay okay, thank you so much for all. அவ்வளோதான், லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் முடிஞ்சுச்சு. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து மீட் பண்ணுவோமா? சரி okay, thank you so much. Next நாளைக்கு வந்து ஆல்ஃபா நியூமரிக் பார்த்தாச்சு தானே? ஸோ ஆல்ஃபா நியூமரிக். ஸோ நாளைக்குமே ஒரு முக்கியமான, சரிங்களா, ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். சரியா? லாஜிக்கல். ஸோ அதை முடிச்சு பசில்ஸ் பார்ப்போமா டைஸ் பார்ப்போமான்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ வந்து என்ன பண்றேன், அப்கமிங்ல உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதை அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா? Okay, thank you so much. So video நல்லா இருந்துச்சா? ஸோ எப்படி இருந்துச்சு இன்னைக்கு கிளாஸ்? ஸோ அதுமாதிரி கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீட் பண்ணுவோம். Thank you so much for all. So நீங்கள் எதாவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நம்ம எக்ஸாம் டே இல்லை அப்படின்னா, ஸோ ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. 8101234234 நம்பர் கால் பண்ணுங்க. Okay, so all of you thank you for வாட்சிங். ஓகே, ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓகேவா? Thank you Charumathi and Jose, Maha, Chitra, thank you for heart, Preethi, everyone thank you, Ramya, Rajkumar. Okay, எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க என் கிளாஸுக்கு. சரிங்களா? ஸோ இப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின், சரிங்களா, இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருவோம் நம்ம. சரிங்களா? ஓகே, ஸோ அப்படியே 10 மார்க் என்ன பண்ணுவோம், அப்படியே நம்ம 10 மார்க் எடுத்துருவோம் லாஜிக்கல் ரீசனிங்ல. சரிங்களா? Okay okay, thank you so much. ஆப்டிடியூடும் பார்க்காம ஆப்டிடியூடும் பார்த்துருங்க. சரிங்களா? அது எல்லாமே நம்ம லைவ்லேயே இருக்கும். சரி, லைவ்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா பிளேலிஸ்ட்லேயே நம்ம போட்டாச்சு. சரிங்களா? பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம எக்ஸாம் யூடியூப் சேனல் தமிழ்ல இருக்கும். ஓகேவா? Thank you so much. Okay, பாய்ப்பா.